அபிமா, அபி, தலையில நூல் இருக்கான்னு பாருமா. என் தலையில நூலு பூச்சாண்டி நிற்காமா, நூலு பூச்சாண்டி. இங்க பாரு, தலையை பாரு. தலை மேல நூலு பூச்சாண்டி நிற்காம, நூலு பூச்சாண்டி. இங்க பாரு, தலை ரொம்ப தலை வலிக்குதுமா எனக்கு. இங்க பாரு, எம்மா இந்த நிக்காமா நூலு பூச்சாண்டி. எம்மா, இவன் தாம்மா நூலு பூச்சாண்டி. தலையில ஏறி அப்படியே தலையை அப்படியே கரும்புவாமா அவன். என்னது நூலு தேவையில்லாத வேலை பார்க்காத. என்னோட அபி வந்து அவள் வந்து ஒரு தைரியமான பிள்ளை. நீ அதெல்லாம் அபிட்ட பேசிக்கோ. அபி உன்னைய அவன் தலையை கரும்ப போறானாம்மா. இவன் தான் சொன்னான், நீ கேட்டு பாரு. நூலு தேவையில்லாத வேலை பார்க்காத நூலு. என் அபி வந்து அவள் வந்து ஒரு தைரியமான பொம்பளை. அவ உன்னைய வந்து பிச்சு எடுத்துருவா. நீ பார்க்குங்க பாரு, ரொம்ப நரம்போட கேவலமாக இருக்கு. அபி உன்னை ரொம்ப கேவலமாக பேசுறாமா அவன். நீ இந்தா என்னன்னு கேளு, நூலை என்னன்னு கேளு. இந்தா ஏம்மா உன்னை இது பண்றாமா அவன். ஆனால் எங்க அப்புறம் ஒல்லியா இருக்கான், நீ ரொம்ப நல்லா குண்டு குண்டு பூசணிக்காம இருக்காமா நீன்னு. ஆனால் இவனை அப்புறம் ரொம்ப ஒல்லியா இருக்கான். இவனை வந்து கொத்தி இருந்தா கொத்து கொத்து கொத்திருமா. ஏம்மா நீ கொத்து, பயப்படாம கொத்துமா, கொத்து. நூலு தேவையில்லாத பயமுறுத்தாத என் பிள்ளைய. என் அபி வந்து தைரியமான பிள்ளை, நீ தேவையில்லாத வேலை பார்க்காத. இந்தா இந்தா நீ கொத்துமா, நீ கொத்திருந்தா பயப்படாம, நீ கொத்துமா, இந்தா கொத்து கொத்துமா இந்தா. ஏம்மா ஏம்மா பயப்படுற? ஒன்றும் இல்லைம்மா, சும்மா சும்மா. இது வெறும் நூலுமா, இதுங்க பாரு, ஒன்றும் கிடையாது, நூலு பூச்சாண்டே கிடையாது சரியா? இது சும்மா அங்கே பாரு, நூலு தானங்க பாரு, வெறும் நூலு தாங்க பாருந்தா, ஒன்றும் இல்லை, நூலுமா இது ஒன்றும் கிடையாது. அங்கே பாரு, நீ கடிச்சு கடி, ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் இல்லை பாத்தியா, ஒன்றும் செய்யாதுமா. அங்கே பாரு, நான் சும்மா சொன்னம்மா, நான் உன்ட்ட சும்மா லாண்டு பார்த்தேன். இந்தா சும்மா சொன்னம்மா. சரி சரி சரி, ஓ முத்தம். ஆ சரி, ஆ சரி, வா, இறங்கு இறங்கு. பாருங்க மக்களே, எங்கேயாச்சும் உலகத்தில் வந்து ஒரு நூலுக்கு பயப்படுவாங்களா? ஆனால் பாருங்க, என்னோட அபி பாப்பா நூலுக்கு பயப்படுறா. இது ஒன்றும் இல்லாமா, இது வந்து நூலு பூச்சாண்டி, நூலு பூச்சாண்டி கிடையாது, இது சும்மா இது இந்தா. ஆனால் அபி ரொம்ப, அபி என் பிள்ளை தைரியமான பிள்ளை தான். ஆனால் அவள் என்ன கொஞ்சம் லைட்டாக பயப்படுவா. சரி சரி, நீ தைரியமான பிள்ளை தான்மா, சரியா? ஆ சரிம்மா, கோவப்படாதீங்கம்மா. ஆனால் என் தலையில் நூலு கரும்பிட்டுமா, அது வான் தலையில கரும்ப போகுது. சும்மா சொன்னேன், ஒன்றும் இல்லை. சரி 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 சரி, ஒன்று சும்மா சொன்னம்மா. நூல் எப்படிம்மா தலையை கரும்பும், நீ யோசித்து பாரு. ஆ?